தலைவராகிய கிறிஸ்துவின் நாமத்தில் தலைவனின் துணி நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். கடந்த ரெண்டு நிகழ்ச்சிகளில் புத்தாண்டு கிறிஸ்துமஸ் செய்திகளை தியானித்தோம். இன்றைக்கு மறுபடியும் இறையியலை தொடரப்போகிறோம். நாம் சேனைகளின் கர்த்தர் என்கிற பொருளிலே தியானித்தோம். கர்த்தருடைய சேனையாகிய தேவ தூதர்களை பற்றி நாம் சில காரியங்களை கற்றோம். அது தொடரப்போகிறது. தொண்ணூத்தோராம் சங்கீதம் பதினொன்று பன்னெண்டு வசனங்கள் நமக்கு நன்றாக தெரிந்த, மனப்பாடமாய் தெரிந்த, நாம் பாடுகிற வரிகள். பாதம் களிரிடராதபடி தூதர்கள் ஏந்தி கொண்டு போவார்கள். உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். கர்த்தருடைய பாதுகாப்பை தம்முடைய தூதர்களை அனுப்பி அவர் நம்மை பாதுகாக்கிறார். நம்ம இந்தியாவில் அதிகமான விபத்துக்கள் நடக்கிறது. நான் கடந்த நாட்களில் பீகார் ஊழியத்தை முடித்துவிட்டு வாரணாசி விமான நிலையத்திலிருந்து பெங்களூருக்கு விமானம் மூலம் வந்து, பெங்களூர்லேருந்து ட்ரிவாண்ட்ரத்துக்கு விமானம் மூலம் வந்து அங்கிருந்து காரில் வீடு திரும்பினேன். அதில் ஒரு வாரணாசியிலிருந்து பெங்களூர் வருகிற விமானம் அது காலதாமதமாகிவிட்டது. அதனால் கனெக்ஷன் ஃப்ளைட் பெங்களூர்லேருந்து ட்ரிவாண்ட்ரம் வரக்கூடிய விமானத்தை பிடிக்க முடியாது என்கிற நிலைமை ஏற்பட்டு விட்டது. என்னை அழைத்திருந்த அந்த ஸ்தாபனத்தினுடைய ஒரு ஊழியக்காரருக்கு நான் ஃபோன் பண்ணேன். அவர் தான் டிக்கெட்லாம் எடுத்து கொடுக்குற பொறுப்பு அவருடையது. என்னால் இங்கேருந்து போகிற விமானம் தாமதமாகிவிட்டது. நான் பெங்களூர்லேருந்து திருவனந்தபுரம், ஏன்னா அந்த ஸ்தாபனத்தை தான் எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்திருந்தார்கள். அந்த ஊழியக்காரர் தான் அதுக்கு அதை செய்திருந்தார். அதனால் நான் பெங்களூர்லேருந்து இரவு நேரம், இரவு ஏழு மணிக்கு மேலே தான் பெங்களூருக்கு அந்த விமானம் போகணும். ஆனால் எட்டு மணிக்கு தான் போகும். அதுக்கு முன்னதாக அந்த விமானம் ட்ரிவாண்ட்ரம் போகிற விமானம் புறப்பட்டுரும். அப்படி ஒரு சூழ்நிலை. அவர் உடனே ஏர் இண்டியா அதிகாரிகளுக்கு பேசி, அவர் ஒரு ஊழியக்காரர், அவசரமாக போகணும், ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கன்னு பேசி, நான் அதுக்குள்ளே செக்யூரிட்டி செக்கெல்லாம் முடிஞ்சு விமான நிலையத்துக்குள்ளே வந்துட்டேன்.
அந்த ஏர் இண்டியா அலுவலகத்துக்கு போக முடியாத, வெளியே போக முடியாது. உள்ளுக்குள்ளேயே அங்கே இருக்கிற ஏர் இண்டியா பிரதிநிதியை சந்திச்சு அவரை போகவும் கேட்டார், நீங்கள் தான் பிரைட் கெனடியான்னு கேட்டார். அவர் அவர் ஒரு கேட்டில் இருந்தார். உடனே சொன்னார், நான் உங்களுக்கு வேற விமானத்தில் ஒழுங்கு பண்ணுறேன், ஆனால் இரவில் விமானம் இல்லை, காலையில் தான் விமானம் இருக்கு என்று அவர் சொன்னார். வேற வழி இல்லை, நானும் சம்மதித்தேன். பெங்களூர் வந்தோம். பெங்களூர் வந்து ஏர் இண்டியா கவுண்டருக்கு நான் போன போது அங்கே பலர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பல வயதில் உள்ளவர்கள், பல நிலையில் உள்ளவர்கள், ஆண்கள் பெண்கள், இந்தியிலும் கன்னடத்திலும் இங்கிலீஷில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, கோவப்பட்டுட்டு இருக்காங்க. நான் அடுத்த நாள் காலையில் ட்ரிவேண்ட்ரம் போகிறதுக்கான போர்டிங் பாஸ் அவங்கக்கிட்ட இருந்து வாங்கிட்டு அமைதியாக உட்கார்ந்திருந்தேன் நாற்காலியில். ரெண்டு மணி நேரம் அங்கே காத்திருக்க வேண்டியதாயிற்று. உங்களுக்கு இரவு உணவு உணவு தந்து ஹோட்டலில் கொண்டு தங்க வைத்து மறுபடியும் உங்களை கொண்டு வந்து நாங்கள் விமானத்தில் ஏற்றி விடுவோம் என்று சொல்லியிருந்தார்கள். அன்றைக்கு நான் ஏற்கனவே ட்ரிவாண்ட்ரம் வந்து சேர்ற மாதிரி, வாரணாசியில் போய் ஏறுற மாதிரி ஏன் டிக்கெட் எடுத்தார்கள் என்கிற கேள்வி எனக்கு இருந்துச்சு. ஏற்கனவே ரெண்டு விமானத்துக்கு நடுவில் ஒன்னே முக்கால் மணி நேரம் தான் இடைவெளி, இவ்வளவு குறுகிய இடைவெளிக்கு ஏன் டிக்கெட் எடுத்தார்கள் என்கிற கேள்வி எனக்கு இருந்துச்சு. சரி, எல்லாம் நன்மைக்கு ஏதுவாக இருக்கும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று வந்துவிட்டேன். என்னுடைய லக்கேஜ் ட்ரிவாண்ட்ரத்துக்கு போயிருந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அடுத்த நாள் போய் அதை கஷ்டப்பட்டு தான் எடுக்கணும், சில ப்ரொசீஜர்ஸ் உண்டு. ஆனால் பெங்களூர்லேயே அதை இறக்கிட்டாங்க என்னுடைய லக்கேஜை. நான் பெங்களூர்லேயே அந்த லக்கேஜை எடுத்துக்கொண்டேன். காரில் என்னை எடுத்துக்கொண்டு போய் நல்ல ஒரு ஸ்டார் ஹோட்டலில் தங்க வச்சு நல்ல ஒரு பொஃபே சாப்பாடு கொடுத்து காலையில் அஞ்சு மணிக்கு எழுப்பி அஞ்சரை மணிக்கெல்லாம் காரில் கொண்டாந்து விமான நிலையத்தில் விட்டுட்டாங்க. நல்லபடியாக கர்த்தருடைய கிருபையெல்லாம் வந்து சேர்ந்தேன். நான் இண்டிகோவிலே தான், இண்டிகோ என்கிற விமானத்தில் ஏர் இண்டியாவில் தான் எனக்கு டிக்கெட் எடுத்திருந்தாங்க. இண்டிகோவில் டிக்கெட் எடுக்க சொல்லியிருந்தேன், மதுரைக்கு வந்து சேர்ற மாதிரி டிக்கெட் எடுக்க சொல்லியிருந்தேன். அப்படி எடுக்கல அவங்க, என்ன காரணமும் தெரியல. இண்டிகோ அன்றைக்கு மட்டும் இண்டிகோ விமானம் இருநூறு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டது. அடுத்த நாள் ஆயிரம் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டது. இன்றைக்கு வரைக்கும் பத்தாம் தேதி அன்னைக்கு இந்த செய்தியை பதிவு செய்கிறோம், டிசம்பர் பத்து அன்று. இன்னைக்கு வரைக்கும் இண்டிகோ விமானங்கள் சகஜ நிலைக்கு நார்மல் சீக்கு வரல. வேறு விமானம் பிடிச்சி போகணும்னா ஒரு லட்ச ரூபா டிக்கெட்டு, ஒரு லட்ச ரூபா.
அப்புறம் அறுபதாயிரம். இப்போ அரசாங்கம் தலையிட்டு பதினெட்டாயிரத்துக்கு மேலே வாங்கக்கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்கு. எப்படி தேவதூதர்கள் உதவி செய்கிறார்கள்? நான் செய்திகளை பார்த்து தான் பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணத்தை வரவேற்புக்கு போக முடியல, மாட்டிக்கொண்டார்கள் விமானம் இல்லாமல் விமான நிலையத்தில். செய்தி வந்தது தமிழ் பத்திரிகையில். அதுக்கப்புறம் ஆன்லைனில் அவங்க வீடியோ மூலமாக அதில் ஸ்க்ரீனில் அவங்கள காட்டியிருக்காங்க, வரவேற்பு நடந்திருக்கு. ஆண்டுடைய கிருபையால் தூதர்கள் அப்படி நமக்கு பணிவிடை செய்கிறார்கள், நம்முடைய போக்கிலும் வரத்திலும். அப்போ ஒரு சகோதரன் என்கிட்ட பேசிட்டு இருந்தபோது சொன்னார், இருக்கிறதுலே பாதுகாப்பான பயணம் விமான பயணம் தான் சொன்னார். புள்ளி விவரங்கள் அப்படிதான் சொல்லுது. இல்லை, ஒரு விமானமும் இன்னொரு விமானமும் மோதிக்கொண்டது என்பது ரொம்ப அபூர்வத்தில் அபூர்வம். ஆனால் தரையில் போகிற வண்டிகள் வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்கிறது என்று அவர் சொன்னார். அறிவுபூர்வமான ஒரு மனிதர், சகோதரன், புள்ளி விவரங்கள் அடிப்படையில் விமான பயணம் தான் பாதுகாப்பானதுன்னு சொன்னார். புள்ளி விவரங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் தேவ தூதர்களுடைய பாதுகாப்பை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அப்படிப்பட்ட பாதுகாப்பை நான் உணர்ந்திருக்கிறேன். நான் கல்லூரி மாணவனாக இருந்தபோது நாங்கள் தாம்பரத்தில் குடியிருந்தோம், சென்னையில். அப்பொழுதெல்லாம் மேம்பாலம்லாம் கிடையாது, மேம்பாலம், சப்வே, அண்டர் கிரவுண்டு பாதெல்லாம் கிடையாது, சுரங்க பாதெல்லாம் கிடையாது. ரயில்வே கேட்டு வழியாக தான் ரயிலை தாண்டணும், தண்டவாளத்தை தாண்டணும். ஏதோ ஞாபகத்தில் அடுத்த தண்டவாளத்தில் தான் ரயில் வருதுன்ற கவ எண்ணத்தில் முந்தினதுக்கு தண்டவாளத்தை நான் தாண்ட போகிறேன், என்னை கிட்டத்தட்ட உரசி கொண்டு ரயில் போகிறது. பின்னால் நின்று அத்தனை பேரும் என்னை அடிக்க வந்துட்டாங்க. ஒரு மயிரில தான், உன்னை கூடையில தான் ஒருத்தர், ஒரு பிராமணர் குடுமி வச்ச பிராமணர் வந்து என்கிட்ட சண்டை போட்டார். உன்னை கூடையில தான் எடுத்துருக்கணும் தம்பி, கூடையில அள்ளி இருக்கணும், துண்டு துண்டா போயிருப்ப நீ, உனக்கு என்ன இந்த வயசுல கவலை என்று சொன்னார். நான் ஏதோ ஞாபகத்தில் போனேன், அடுத்த தண்டவாளத்தில் வண்டி வருதுன்னு நினச்சிக்கிட்டேன். ஒரு கவனக்குறைவு தான். நான் ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி சொன்னேன். வெக்கப்பட்டு ஓடிட்டேன், எல்லாம் என்னை திட்டுறாங்க. நான் அதன் பிறகு அதுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினேன். அப்பொழுது ஆண்டவர் எனக்கு ஒரு காரியத்தை காட்டினார். அந்த ரயிலுக்கும் எனக்கும் நடுவில் ஒரு தேவதூதன் வந்து நின்றது போல ஒரு படத்தை, ஒரு காட்சி எனக்கு காட்டினார். ஆண்டவருக்கு நான் கண்ணீரோடு நன்றி சொன்னேன். அது மாதிரி விபத்துக்கள், இன்னும் ரெண்டு விபத்துக்கள், ரெண்டு விபத்துகள்லையும் கர்த்தர் கா காப்பா உயிரை காப்பாற்றினார், கண்ணை காப்பாற்றினார், எலும்பை காப்பாற்றினார், தலையை காப்பாற்றினார்.
ஆண்டவருக்கு நன்றி. அதனால தேவதூதர்கள் நம்மை பாதுகாக்கிறார்கள். நம்ம கர்த்தருக்குள்ள இருக்கும்போது அந்த தொண்ணூத்தோராம் சங்கீதம் ரொம்ப அழகா போட்டிருக்கு. சிலருக்கு அந்த பாதுகாப்பு கிடைக்கலையே என்கிற கேள்வி நமக்கு எழும்பலாம். அவருடைய நிழலில் தங்குவான், அவருடைய அவருடைய மறைவில் இருக்கிறவன் அவருடைய நிழலில் தங்குவான். தொண்ணூத்தோராம் சங்கீதம். ஆண்டவருடைய நிழலிலே தங்கும்போது, அவருடைய மறைவிலே இருக்கும்போது, அவருடைய சிறகுகளின் கீழே இருக்கும்போது, அவரை அடைக்கலமாக கொள்ளும்போது இந்த பாதுகாப்பு கிடைக்கிறது. அது ரொம்ப முக்கியம். நம்ம அவருடைய சிறகை விட்டு வெளியே வந்துட்டோம், அவருடைய அடைக்கலத்தை விட்டு வெளியே வந்துட்டோம்னா நமக்கு பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்படும். ரெண்டாவதா, அதுக்கு அடுத்த குறிப்பா, நம்முடைய பிரதிநிதிகளாக அவர்கள் பரலோகத்தில் உள்ளார்கள். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம், இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமா எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்களுக்கு உரிய தேவதூதர்கள் பரலோகத்திலே என் பரமபிதாவின் சமூகத்தை எப்போதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சிறியர் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றது சீஷர்களை சொல்றார். அதனால பிள்ளைகள் என்கிற வார்த்தை தனியாக போட்டிருக்கு. சிறியர் என்று சொல்வது பிள்ளைகளையும் குறிக்கிறது, அது சீஷர்களையும் அந்த இடத்துல குறிக்குது. பிள்ளைகளை எடுத்துக்கொண்டாலும் தப்பு இல்லை, கணக்கில் எடுத்துக்கொண்டாலும் தப்பு இல்லை, சீஷர்களை எடுத்துக்கிட்டாலும் தப்பு இல்லை. பரலோகத்துல நம்முடைய பிரதிநிதியா பிதாவினுடைய சமூகத்தை ஒரு தேவதூதன் தரிசித்து கொண்டே இருக்கிறான். பிதாவின் சமூகத்தை நம்மால தரிசிக்க முடியல. நம்ம பரலோகத்துல நம்ம ஆவிக்குரிய ரீதியாய் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம். எபேசியர் இரண்டாவது அதிகாரம் அப்படி சொல்கிறது, நீங்கள் பரலோகத்தில் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ரெண்டு ஏழு எபேசியர், கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோட கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோட கூட உட்காரவும் செய்தார். இது பாஸ்ட் டென்ஸ்ல சொல்லப்பட்டிருக்கு, உட்காரவும் செய்தார். வெளிப்படுத்தல உட்காரும்படி அருள் செய்வேன் அப்படின்னு எதிர்காலத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. நான் பிதாவோடு உட்கார்ந்தது போல நீங்கள் என்னோடு உட்காரும்படி அருள் செய்வேன் என்று வெளிப்படுத்தல் மூணு இருபத்தி ஒன்னு சொல்கிறது. அது சரீர ரீதியாக உட்காருவது வெளிப்படுத்தல சொல்லப்பட்டிருப்பது. எபேசியர் ரெண்டுல சொல்லப்பட்டிருப்பது ஆவிக்குரிய ரீதியா நம்ம வந்து கிறிஸ்துவோட உட்கார்ந்து இருக்கிறோம். We have been seat, seated spiritually with Christ in heavenly spheres. ஆனா நம்மால பிதாவின் சமூகத்தை தரிச தரிசிக்க முடியல. நம்முடைய பிரதிநிதியா ஒரு தேவதூதன் அங்க பிதாவினுடைய சமூகத்தை தரிசிக்கிறான். தரிசிக்க மட்டும்தான் செய்வான், பரிந்தெல்லாம் பேச மாட்டான். கத்தோலிக்கர்கள் தேவதூதர்கள் நமக்காக பரிந்து பேசுவார்கள் என்பதாக நம்புகிறார்கள், தேவதூதர்களை நோக்கி ஜெபிக்கிறார்கள். ஆனால் அது அப்படி அல்ல, அது தவறு, அது வேதத்துக்கு உகந்தது அல்ல. அவர்கள் நம்முடைய பிரதிநிதிகளாக பிதாவின் சமூகத்தை தரிசிக்கிறார்கள். கிறிஸ்து தான் பரிந்து பேசுறார் நமக்காக. நமக்கு பதிலா நம்முடைய பிரதிநிதியா ஒருத்தர் அங்க இருக்கார் பரலோகத்துல. கிறிஸ்து எல்லாருக்கும் ஒட்டுமொத்த பிரதிநிதியா இருக்காரு. ஆனா தூதர்கள் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கு ஒரு தேவதூதன் அங்க பிரதிநிதியா இருக்கான் பரலோகத்துல. ஒரு ஒரு வழக்கு நடக்குது, என் மேல கூட ஒரு வழக்கு நடக்குது. எங்க அப்பாவுடைய சொத்து சம்பந்தப்பட்ட எல்லை பிரச்சனை சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு, சிவில் வழக்கு என் மேல கூட நடக்குது. நான் ஒரு நாளும் அங்க அது ஒரு நாள் கூட கோர்ட்டுக்கு போனதில்லை, அது சிவில் வழக்கு. எனக்கு பதிலாக ஒரு வக்கீல் போறார். ஒரு வக்கீல் இடத்துல அந்த பொறுப்பை கொடுத்தாச்சு. அந்த வக்கீல் அவர் ஒவ்வொரு முறையும் காரை எடுத்துக்கிட்டு அவர் போறார். போய் அங்கே காத்திருந்து அவர் என்னுடைய பிரதிநிதியா ஆஜராயிட்டு வரார். எனக்கு பிரதிநிதியா அவர் கோர்ட்டுக்கு போறார். அந்த மாதிரி தான் பவர் ஆஃப் அட்டார்னின்னு ஒன்று கொடுக்குறோம். என்னால் வந்து பத்திர ஆஃபீஸில் கையெழுத்து போட முடியாது, என்னால் சார் பதிவேகத்தில் கையெழுத்து போட முடியாது. நான் ஒருத்தருக்கு பவர் கொடுக்குறேன், எனக்கு பதிலாக அவர் கையெழுத்து போடுவார். அவர் போய் எனக்கு பதிலாக கையெழுத்து போடுறார். அந்த மாதிரி தேவதூதன் நம்முடைய பிரதிநிதியா பிதாவினுடைய சமூகத்தை, நம்மால பிதாவின் சமூகத்தை தரிசிக்க முடியல. நம்ம ஆவிக்குரிய ரீதியா பரலோகத்தில் உட்கார வைக்கப்பட்டிருக்கிறோம், ஆனால் பிதாவின் சமூகத்தை தரிசிக்க முடியல. ஒரு தேவதூதன் நம்முடைய பிரதிநிதியா இருக்கிறான். ஒரு தேவதூதன் நமக்கு பாருங்க, ஒரு நூறு இரநூறு பேருக்கு ஒரு கவுன்சிலர், ஒரு ஆயிரம் பேருக்கு ஒரு கவுன்சிலர் முனிசிபாலிட்டிலேயோ கார்பரேஷன்லையோ பஞ்சாயத்துலேயோ நம்முடைய பிரதிநிதியா இருக்காங்க. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேருக்கு ஒரு பிரதிநிதியா ஒரு எம்எல்ஏ சட்டமன்றத்தில் இருக்கார். ஒரு ஆறு லட்சம் பேருக்கு ஒரு பத்து லட்சம் பேருக்கு ஒரு பிரதிநிதியா ஒரு எம்பி பாராளுமன்றத்தில் இருக்கார். ஆனா இது அப்படி இல்லை. ஒரு தேவ பிள்ளைக்கு ஒரு ஒரு தேவதூதன். நூறு கோடி தேவ பிள்ளைங்க உலகத்துல இருக்காங்கன்னா நூறு கோடி தேவதூதர்கள் அவர்கள் பிரதிநிதியா பரலோகத்தில் இருக்காங்க.
அதுக்கு அடுத்த குறிப்பா, தேவதூதர்களாக தற்காலிகமா மனித வடிவம் எடுக்க முடியும். எபிரேயர் பதிமூணு ரெண்டு, அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் அறியாமல் தேவதூதரையும் தரிசித்தது உபசரித்தது உண்டு. அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்தது உண்டு. தேவதூதர் அந்நியர் போல வருவாங்க. ஆபிரகாம் வீட்டுக்கு போனாங்க, மூணு புருஷர்கள் போனாங்க, மூணு ஆண்கள் போனாங்க. அதுல ஒண்ணு கர்த்தர், கர்த்தர் மனித மனித வடிவம் எடுத்து போனார். ரெண்டு பேர் தேவதூதர்கள். அந்த ரெண்டு பேர் சோதோம் கொமோராவுக்கு போனாங்க, லோத்தனுடைய வீட்டுக்கு போனாங்க. ஆபிரகாமும் அவங்கள உபசரிச்சான், லோத்தும் அவங்கள உபசரிச்சான். உபசரிப்பை ஊக்கப்படுத்துறதுக்காக, ஒருவரை ஒருவர் உபசரிக்க வேண்டும், உபசரிப்பை ஊக்கப்படுத்துறதுக்காக கர்த்தர் தேவதூதர்களை மனித வடிவத்தில் சில நேரங்களில் அனுப்புகிறார். சில நேரங்களிலே அவர்கள் செய்தி கொண்டு வருகிறார்கள், சில நேரங்களிலே அவர்கள் வந்து நம்மை காப்பாற்றுகிறார்கள். அதெல்லாம் செய்கிறாங்க. இப்போ வந்து ஆபிரகாமுக்கு வந்து செய்தி சொன்னாங்க, ரெண்டு செய் தூதர்கள். கர்த்தரும் வந்தாரு, தூதர்களும் வந்தாங்க. ஆபிரகாம் அவர்களை யார் என்று தெரியாமல் உபசரித்தான். அவர்கள் அவனுக்கு செய்தி சொல்லப்பட்டது. ஒன்று, இன்னொரு ஒன்பது பத்து மாசத்துல உனக்கு குழந்தை பிறக்கும். ரெண்டு, சோதோம் கொமோராவை நான் அழிக்க போறேன். ரெண்டு செய்தி அவனுக்கு சொல்லப்பட்டது. அவங்க உபசரிக்காம விட்டுருந்தா என்ன நடந்திருக்கும்? மூணு பேர் யாரோ தெரியாதவங்க மூணு பேர் வந்திருக்காங்க. வாங்க உட்காருங்க, தண்ணி குடிக்கிறீங்களா, சாப்பாடு கொடுத்தான் அவன். இந்த உபசரிப்பு தன்மை குறைஞ்சு போச்சு. கிறிஸ்டியன் ஹாஸ்பிட்டாலிட்டி உலகம் ரொம்ப வேகமா இருக்கு, அது ஒரு காரணம். சிலர் வந்து வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. தேவ பிள்ளைகள். நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த வீட்டில் இருக்கிற கணவன் நல்லா தான் வரவேற்றார், நல்லா தான் உபசரிச்சார். ஆனால் மனைவி கண்டுக்கிடவே இல்லை. ஒரு பாஸ்டருடைய மகா, ஊழியம் செஞ்சவா, ரட்சிக்கப்பட்டவா, ஆவிக்குரிய சபைக்கு போறவா, படிச்சவா, கண்டுடவே இல்லை. வாங்கன்னு கூட கேட்கல, சரி ஸ்மைல் கூட பண்ணலை, புன்னகை கூட பூக்கலை, கண்டுடவே இல்லை. எல்லாரும் வந்தவங்க எங்க நாங்கள் போயிருக்கோம், நாங்கள் ஒரு மூணு பேர் போயிருக்கோம், நாலு பேர் போயிருக்கோம். எங்கள் முன்னாலேயே டைனிங் டேபிள் உட்காந்து அவள் சாப்பிட்றா. சாப்பிட்றீங்களான்னு கேட்கல, சாப்பிட்டீங்களான்னு கேட்கல. நாங்கள் சாப்பாட்டுக்கு அலைஞ்சு அங்கே போகலை, ஆனா சாப்பிட்றீங்களா? ஒரு கர்டசி, ஒரு குறைந்தபட்ச மனித நாகரிகம் கூட இல்லை. படிப்பு, பெரிய படிப்பு, பெரிய வேலை, நல்ல பொருளாதாரம், பாஸ்டருடைய மகா, உபசரிப்பு தன்மை இல்லாமல் போயிடுச்சு, குறைஞ்சி போயிடுச்சு. அதனாலதான் ஆண்டவர் உபசரிப்பு தன்மையை ஊக்கப்படுத்துவதற்காக தூதர்களை அனுப்புறார். அறியாமல் தேவதூதர்களையும் உபசரித்தது உண்டு. நான் அடிக்கடி சொல்ற ஒரு சம்பவம், நான் ராமேஸ்வரம் தீவுக்கு முதன்முறையாய் போயிருந்த போது ஒரு சகோதரனை சந்திச்சு அவருடைய சாட்சியை சொன்னேன். அவர் இப்போது ஆபிரகாம் மாதிரி வாழ்றாரு. பெரிய வீடு, பெரிய காம்பவுண்டு, சொந்த படகுகள், பிள்ளைகள், பேர பிள்ளைகள். வீட்டுக்கு மாடியில் ஒரு சபை நடக்குது. நூறு பேர் அந்த சபைக்கு வராங்க. ஐம்பது பேர் அவங்க குடும்பத்தார், ஐம்பது பேர் தான் வெளி வெளியாளுங்க. இப்படி தனியாக சாட்சியை சொன்னார். சிறுவனா இருக்கும்போது எப்படி கஷ்டப்பட்டோம், குடிசையில் இருந்தோம், சாப்பாட்டுக்கே கஷ்டம். அப்போது ஒரு வயசானவர், இரவு நேரம் ஒரு வயசானவர், ரொம்ப பலவீனமானவர் வந்தார். சாப்பாடு கேட்டார். அவங்களுக்கே சாப்பாடு கஷ்டம். ஒருத்தருடைய சாப்பாடு தான் இருக்கு. அந்த அம்மா, இந்த வீட்டு அம்மாவுடைக்கு தான் சாப்பாடு இருக்கு. எல்லாம் சாப்பிட்டாங்க, அந்த வீட்டு அம்மாவுக்கு மட்டும் தான் சாப்பாடு இருக்கு. அவரை பார்த்து பரிதாபப்பட்டு அந்த அம்மா சாப்பாடு கொடுத்தாங்க. அவர் வந்து பாதி கொடுத்துடலாம், பாதி சாப்பிடலாம்னு நினைச்சாங்க. அவர் இன்னும் இருக்காமா, எனக்கு பசிக்குமான்றாரு. எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. கர்த்தர் பார்த்துக்கிடுவாருன்னு, பார்த்துக்கலாம், பாவம் வயசான மனுஷன், பலவீனமானவர்னு கொடுத்துட்டாங்க. சாப்பிட்டுட்டு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருன்னு சொல்லிட்டு அவர் போனார். அவங்க வீட்டு வீட்டுக்கு நாலு பக்கமும் பெரிய திறந்த வெளி. சில வீடுகள் சில வீடுகள் உண்டு. அதுக்கப்புறம் நாலு பக்கமும் பய பெரிய திறந்த வெளி. மழை, பெரிய மழை வந்து விட்டது. ஐயோ, வயசானவர், பலவீனமானவர், திறந்த வெளியில் போய் மழையில நிற்கக்கூடாது. அவரை போய் கூட்டிட்டு வந்த சிறுவனை, மகனை அந்த அம்மா அனுப்பிச்சாங்க. எங்கேயும் தேடி பார்த்து எங்குமே அவர் இல்லை. அவர் இல்லை. அவர் வந்து அப்படி இல்லாமல் போக வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சில நிமிடங்கள் தான் ஆகிருக்குது, எங்கேயாவது தான் அவர் இருக்கணும். அவர் இல்லை, மயமா மறைஞ்சிட்டார். அன்னையிலிருந்து அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டு நல்ல ஆசீர்வாதமான குடும்பமாக மாறியது என்று அவர் சொன்னார். அவர் சொன்னார், அந்த சகோதரன் சொன்னார், ஒன்று அது இயேசா இருக்கணும், அந்த வயசானவர் ரூபத்தில் வந்தது ஒன்று ஆண்டவராக இருக்கணும், இல்லை தேவதூதனா இருக்கணும். அன்னைக்கு எங்க அம்மா பட்னி இருந்து தன்னுடைய சா சாப்பாடை அந்த வயசானவருக்கு கொடுத்தாங்க. அன்னையிலேருந்து எங்க குடும்ப ஆசீர்வாதம். இன்னைக்கு ஆபிரகாம் மாதிரி நான் இருக்கிறேன் என்று சொன்னார். அதனால உபசரிப்பு தன்மையை ஊக்கப்படுத்துவதற்காக ஆண்டவர் அவர்கள் விளம்பர தூதர்கள், உபசரிப்பு தன்மைக்கு விளம்பரப்படுத்துகிற தூதர்கள், brand ambassadors for Christian hospitality. பெருசா நம்ம எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்க முடியாது. வர்றவங்கள வாங்க உட்காருங்க, நல்லா இருக்கீங்களா, காஃபி குடிக்கிறீங்களா, தண்ணி தண்ணி குடிக்க குடிக்கிறீங்களா, தண்ணி கொடுக்கலாம். அது நம்ம செஞ்சா போதும். தங்குறீங்களா, தங்கணும்னா உங்களுக்கு நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் தங்க இடம் கிடையாது. தெரியாதவங்களை வீட்டுக்குள்ளே சேர்க்கவும் முடியாது, கஷ்டம்தான். எங்கேயாவது தங்குறதுக்கு அவங்களுக்கு நம்ம உதவி செய்யலாம் முடியுமானால். அந்த உபசரிப்பு உபசரிப்பு தன்மை தேய்ந்து கொண்டே வருகிறது, குறைந்து கொண்டே வருகிறது. அது தூதர்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் உண்டு. அதே மாதிரிதான் லோத்து அவன் பாதுகாக்கப்பட்டான். இந்த தூதர்களை அவங்க நாங்கள் தெருவில் படுத்துக்கிறோம்னு தான் சொன்னாங்க. ஆனால் லோத்து தான் அவங்கள கட்டாயப்படுத்தி வீட்டுக்குள்ளே கொண்டு போனான். அவங்க ரெண்டு பேர் தான் அவனை பாதுகாத்தாங்க. அந்த பட்டணத்து ஆண்களெல்லாம் வந்து அந்த வீட்டை சூழ்ந்து கொண்டாங்க. அந்த ரெண்டு விருந்தினர்களையும் வெளியே அனுப்புங்க, நாங்கள் அவங்களோட தவறான ஒரு பாலியல் உறவு கொள்ளணும், வெளியே வர சொ ரெண்டு ஆண்களையும் அனுப்புங்கன்னு ஊரில் உள்ள அத்தனை ஆண்களும் வீட்டு முன்னே நின்று கலாட்டா பண்றான். லோத்து ஒரு முட்டாள்தனமான காரியத்தை செஞ்சான். விருந்தினர்களை காப்பாத்துறதுக்காக தன் மகள்களை வெளியே அனுப்பினான். என் மகள்களை வேணா என்னவும் பண்ணிக்கிடுங்க, அவங்கள விட்டுருங்க. இந்த மூணு மகள்களையும் காப்பாத்தினாங்க. தேவதூதர்கள் காப்பாத்தி அழிவிலிருந்து சோதோம் குடும்பத்தை காப்பாத்தினாங்க. கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போனாங்க சோ லோத்தையும் குடும்பத்தையும். அவன் போறதுக்கே மனசு இல்லை, தர தரன்னு இழுத்துட்டு போய் அவனை காப்பாத்தினாங்க. உபசரிப்பை பத்தி அதிகமா பேசப்படுறதில்லை. உபசரிப்பு குணம் மங்கி கொண்டு போகிறது, உறவுகள் மங்கி கொண்டு போகிறது, நட்பு மங்கி கொண்டு போகிறது, மனிதநேயம் நாம் மங்கி கொண்டு போகிறது. இந்த உபசரிப்பு தன்மை அது தேவதூதர்களோடு சம்பந்தப்பட்டது. ஆண்டவர் மனித வடிவத்தில் தற்காலிகமாய் மனித வடிவம் எடுத்து வரும்படி தேவதூதர்களை அனுப்புறாரு. அதனால நம்மை தேடி வருகிறவர்கள், நம்மிடத்துல உதவி கேட்கிறவங்க தேவதூதர்களாய் கூட இருக்கலாம். நம்மால் முடிஞ்ச உதவியை நம்ம செய்யலாம். நம்ம ஏமாந்து போகக்கூடாது அதுக்காக. ஆனால் முடிந்த உதவியை செய்யலாம். ஒருவேளை சாப்பாடு கொடுக்கறது அவங்களுக்கு, அதனால அது ஒன்றும் ஏமா ஏமாளித்தனம் அல்ல. ஒருவேளை சாப்பாட்டுக்கு பணம் கொடுக்கறது ஒன்றும் ஏமாளித்தனம் அல்ல. நம்மால் முடிந்தால் நம்ம செய்யலாம். அன்பு காட்டலாம். வாங்க உட்காருங்க, தண்ணி குடிங்க, அன்பு காட்டலாம். அதுக்கு செலவாகாது.
பிதாவே, இயேசுவின் நாமத்தில் தூதர்களை குறித்து நாங்கள் கற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்தீர். எங்களுக்கு பாதுகாப்பு அரணாக தூதர்களை வைத்திருக்கிறீர். பெரிய அதிகாரிகளுக்கு, தலைவர்களுக்கு கருப்பு பூனை படை உண்டு, அவர்களுக்கு தேசிய பாதுகாப்பு படை உண்டு, பலவிதமான பாதுகாப்புகள் உண்டு. அது நல்லது. ஆனால் எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது, எந்த போலீஸ்காரரும் கிடையாது, எந்த இராணுவ பாதுகாப்பும் எங்களுக்கு கிடையாது. பெரிய கோடீஸ்வரர்கள் பவுன்சர்ஸ் வச்சிருக்காங்க. தனியார் ஆயுதம் தாங்கிய வீரர்களை தங்கள் பாதுகாப்புக்காக பெரிய பணக்காரர்களை வைத்திருக்கிறாங்க. நாங்கள் அப்படி வைக்க முடியாது. ஆனால் எங்களுக்கு தூதர்களை பாதுகாவலர்களாக வைத்திருக்கிறீர். குறிப்பாக பிரயாணத்தில் நாங்கள் நடந்து போனாலும் சரி, விமானத்தில் போனாலும் சரி, எதில் போனாலும் சரி, ஆண்டவரே அவர்கள் எங்களுக்கு பாதுகா பாதுகாப்பு தருகிறார்கள், எங்களை பாதுகாக்கிறார்கள். அதற்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய நிழலிலே, உம்முடைய செட்டையின் கீழே, உம்முடைய தாபரத்தில், உம்முடைய அடைக்கலத்தில் தங்கி இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். அதை விட்டு வெளியே வந்து விடாதபடி காத்துக்கொள்ளும். தூதர்கள் எங்களுடைய பிரதிநிதிகளாக பிதாவின் சமூகத்தை பரலோகத்திலே தரிசிக்கிறார்கள். எத்தனையோ பேருக்கு தான் ஒரு எம்பி, எத்தனையோ பேருக்கு தான் ஒரு எம்எல்ஏ, எத்தனையோ பேருக்கு தான் ஒரு கவுன்சிலர். ஆனால் ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் ஒரு தேவதூதன் பிரதிநிதியாய் பரலோகத்தில் இருக்கிறான். அந்த பெரிய பாக்கியத்துக்காய், சிலாக்கியத்துக்காய் சோத்திரம். அவன் எங்களுக்குடைய பிரதிநிதியாய் எங்களை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறான். நான் தான் இன்னாருடைய பிரதிநிதின்னு அங்கே சொல்லிக்கிட்டே இருக்கிறான். ஆண்டவரே, எல்லாவற்றிற்கும் மேலாக கிறிஸ்து எங்களுக்கு மத்தியஸ்தராய் பிரதான ஆசாரியனாய் இருந்து எங்களுக்காக பரிந்து பேசுகிறதற்காக சோத்திரம். எங்களை உன்னதங்களிலே கிறிஸ்துவோடு ஆவிக்குரிய ரீதியாய் உட்கார வைத்திருக்கிறதுக்காய் சோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் உபசரிப்பு தன்மையில வளர எங்களுக்கு உதவி செய்யும். அவசர உலகம், நேரம் இல்லாத உலகம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட நிலைமையிலும் எங்களால் முடிந்தவரை தெரியாதவர்களை உபசரிக்க, தெரியாதவர்களை உபசரிக்க வேண்டுமானால் தெரிந்தவர்களை எவ்வளவு உபசரிக்க வேண்டும். ஆண்டவரே, சபைக்கு உபசரிப்பு தன்மை, உபசரிப்பு ஒரு வரமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று கூட சில வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். ஆண்டவரே, சிலருக்கு வரமாக அது இருக்கலாம், அவர்கள் அளவுக்கு அதிகமாக உபசரிக்கலாம். ஆனால் குறைந்தபட்ச உபசரிப்பு எல்லாருடைய கடமை, எல்லாரும் விழுந்து மேல் விழுந்த கட்டளை. ஆண்டவரே, அந்த உபசரிப்பு தன்மை தேவ பிள்ளைகள் நடுவில் ஆண்டவரே அது உண்டாக பெருக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலமே பிதாவே, ஆமென், ஆமென்.